வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் Tamilan Suresh. Shani Bhagwan ஏன் கெடுதலை தருகிறார் என்பதற்கு ஒரு கதை உண்டு. சனி பகவானுக்கு தவம் செய்வதில் தான் ஈடுபாடு, இல்லறத்தில் நாட்டமே இல்லை. இதை அறியாமல் அவருக்கு சித்திரதா என்பவர் தன் மகளை சனி பகவானுக்கு மணம் செய்து வைத்தார். கல்யாணமான பின்பு கூட தன் மனைவியை நேசிக்காமல் தவத்திலேயே ஈடுபட்டார் சனீஸ்வரன். ஒரு பெண்ணை எதற்காக திருமணம் செய்து கொண்டோம் என்பதை மறந்த சனி பகவானை எண்ணி எண்ணி விரக வேதனையால் அவன் மனைவி சபித்து விட்டாள். ஒரு பெண்ணின் ஆசையை புரிந்து கொள்ளாத நீங்கள், கணவர் என்ற முறையில் வாழத் தெரியாத நீங்கள் தவ வலிமையில் ஆனந்தம் அடையாமல் போகட்டும் என்று சபித்து விட்டாள். Shani Bhagwan நொந்து போனார். அன்று முதல் அவரது பார்வை வக்கிரமாக அமைந்து விட்டது. மாற்றவே முடியவில்லை என்பது ஐதீகம். ஆகமங்களில் சனியுடைய உருவம், உடை ஆகியவற்றை பற்றி செய்திகள் வருகின்றன. கரிய நிறமுடையவன், கரிய ஆடைகள் அணிபவன், ஒரு கால் முடவன், இருகரம் உடையவன், வலக்கரத்திலே தண்டமும் இடக்கரத்தில் வரத குறிப்பும் உடையவன், பத்ம பீடத்தில் வீற்றிருப்பவன், அச்ச மாலையைக் கொண்டு எட்டு குதிரைகள் பூட்டிய இரும்பு ரதத்தில் பவனி வருபவன். சனி பகவானுக்கு இருவகை மந்திரங்கள் உரியது. ஒன்று வேதம், இதற்கு ரிஷியாக இருப்பவர் இலிமினி. அந்த மந்திரத்தில் பெயர் உச்னிக் என்ற சந்தத்தில் அமைந்தது. மற்றொரு மந்திரம் காயத்ரி சந்தசை கொண்டது. அதற்கு ரிஷி மித்ர ரிஷி. நவக்கிரக ஆராதனம் என்னும் நூலில் Shani Bhagwan வில்லை போலே ஆசனத்தில் வீற்றிருப்பான். அழகு வாகனம் உடையவன், மேற்கு நோக்கி இருப்பான், நீலமேனி உடையவன், முடிதரித்தவன், சூலம் வில் வரதம் அபயம் கொண்டவன், மெல்ல நடப்பவன், கருஞ்சந்தனம் பூசுபவன், கருமலர் நீலமலர் மாலையை விரும்புபவர், கரும் நிறக்குடை கொடி கொண்டவன் என்று சனியை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது.